ஒன்று பத்து ஆகி பத்து நூறு ஆகி நூறு ஒரு கொடியாகவே உயர்ந்து என்றென்றைக்கும் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று அம்மாளை வணங்குகிறோம் ஐயா.
உயர்ந்து ஆமையா ஆமையா.
அப்படியாகவே இருக்கும் போது ஆதி கையிலே பார்வதா தேவியாக
என்ன ஆமையா
சரி, அந்த இறைவனாகப்பட்ட சிவபெருமான் அவர் படியிழப்பையே பரிசோதிக்க வேணும் என்று பார்வதி சிறுவயதாகப்பட்ட சித்தரும்பை பிடித்து அதை சிமிழுக்குள்ளே போட்டு இறைவனுக்கு முன்னாலே இறைவனுக்கு தெரியாமலே படி அளந்திருக்கிறாரா என்று பரிசோதனை பார்த்தார்.
அம்மா வேண்டுமென்று ஆமையா போட்டு ஆஹா.
ஆண்டவன் எல்லா உயிருக்கும் படி இழக்க என் மீது ஏனம்மா உனக்கு சந்தேகம் வந்துவிட்டது?
எதற்காகம்மா?
அப்ப ஆண்டவன் சொன்னார், ஏ ஏடியம்மா பார்வதிய, ஏடியம்மா பார்வதி, தாய சந்தேகம் உனக்கு அது சந்தேகமாயிருந்ததா தாய பட்டினியா இருக்குகிறேன், அந்த உயிரதையும் எடுத்துவான்.
எப்படி ரதிய ரதிய வேண்டாம்
ஆதி பகவானும் சொன்ன போல் உடனே அதை கேட்ட பார்வதி, ஆண்டவே சிறிய சுமலை கொண்டு வாழ நம்ம கிட்ட இவ்வளவு துணிச்சலா ஆண்டவன் பேசுதாரே, ஒரு வேளை படி அளந்திருப்பாரா?
பேசுறார இருப்பார?
இல்லை ஆண்டவன் படி அளந்திருக்க மாட்டாரா?
ஆமையா
அப்படி என்று பயந்து போய் கடவுளுக்கு முன்னாலே கண்ணந்தங்கையாகப்பட்ட பார்வதியானவள் அவள் என்ன செய்கிறாள் தெரியுமா?
ஆமா. பார்வதியானவள் எப்படி ஐயா?
ஆண்டவனார் முன்னாலே அந்த ஆதிசக்தி பார்வதி முந்தானையே உழைக்காள் உழைக்காள் சிச்சிமிழே திறக்காள், அம்மா உழைக்காள.
ஆனே வதியாள் கால கால கால
அவள முந்தானைய உழைப்பாள், பார்வதி சிச்சிமிழை திறப்பாள். அவள சிச்சிமிழை திறந்த போல் அடைத்து வைத்த எறும்புற அது ஆனரும்பும் பெண்ணேறு தின்ன மட்டும் தின்னிரு முடியாம
ரெண்டு என்னரும்போ தின்னிருக்கு வைத்திருக்கு
அது உண்ண மட்டும் உன்னிரு உண்ண முடியாம
உன்னிருக்கு வைத்திருக்கு
அது சுத்தி சுத்தி வருகுதை வருகுதை சொர்க்கம் பகவானே.
வருகுதையோ ஐயா ஏகுதையோ வணங்குதையோ வணங்குதையோ
அது சுத்தி சுத்தி வருகுதை சொற்கன் பகவானை பார்க்குதே.
வருகுதையா உதையோ
பகவானுக்கு முன்னால் ஆணரும்பும் பெண்ணரும்பையும் பிடித்த அந்த பார்வதிதேவி அவ சிமிழுக்குள்ள அடைத்த பாருங்க.
ஆலையா தேவியானவள் அமைய
அவ சிமிழுக்குள்ள அடைத்த உடனே அடைத்து வைத்த எறும்பு ரெண்டும் ஆண்டவன் போட்டபடி அரிசியினாலே தின்னு மட்டும் தின்னிருக்கு, மிச்சம் தலைக்கு வச்சு படுத்திருக்கு.
என்ன எறும்பு ரெண்டும் அமைய படுத்திருக்கு.
உண்ண மட்டும் உன்னிருக்கு, உண்ண முடியாமலே மீதம் வைத்திருக்கிறது.
அமைய
ஆண்டவன் இதை பார்த்தார்.
பார்த்தார்.
ஏய் பார்வதி, உங்ககிட்ட எத்தனையோ சொன்ன, என் பேச்ச நீ கேட்டியா?
அம்மா அவன் எடுத்து எடுத்து சொன்னாலும் உனக்கு தெரிய மாட்டோங்க.
நான் தெரிய மாட்டேங்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்க.
அதானே நான் எத்தனை எத்தனை நேரம் சொல்லியிருக்கேன், இந்த பகவானை பரிசோதிக்க பார்க்காத, அவன் பரிசோதனை பார்க்காதன்னு சொல்லி நீ கேட்க மாட்டேன்.
ஆ அதான கேட்க மாட்டேங்கம்மா.
பாத்தியா, நீ அடைச்சி வச்ச எறும்பு ரெண்டு என்ன செஞ்சிருக்கு பாத்தியா?
அதே அப்பா ஏகப்பட்ட எம்மா இருக்குல்ல.
ஆமா, ஓ ஈர் எறும்பா இருந்தது இரண்டாயிரம் உயிர்களாக பெருக்கெடுத்திருக்கு. ஆமா, யா
நான் எவ்வளவோ சொன்ன, என் பேச்ச நீ கேட்கல. அதனாலே அம்மா பார்வதி, இந்த ஆண்டவனையே இப்படி பரிசோதனை பார்க்கலாமா என்று இறைவனானவர் கோபம் கொண்டு, ஏடி அம்மா பார்வதியே,
பார்வதி பார்க்கலாமா? கோபம் கொண்டு
வதியே
ஏடி அம்மா பார்வதி, என்னுடைய ஆத்தங்க அறைக்குள்ள இருந்தா நான் அறிய மாயமில்லை, கல்லுக்குள்ள இருந்தா கடவுளறிய மாயமில்லை, சிவனுக்குள்ள இருந்தா சிவனுக்குள்ள இருந்தால் நான் சிவனறிய மாயமில்லை.
வதியே கைகளி இருந்தாலோ மாயமில்லை, இருந்தாலோ மாயமில்லை, இருந்தாலும் இருந்தாலும் மாயமில்லை.
பார்வதி சிவனாரி மாயமில்லை.
ஏ பார்வதி இடமதி பகவானும் சொன்னபோல் ஆண்டவை சிவபெரும், ஏய் பார்வதி, தெரியாமல் செய்திருந்தே ஆனால் நான் உன்னை மன்னித்திருப்பேன்.
பெருமானியா இருப்பேன்.
இது ரொம்ப நேரம் நீடிக்காது.
தெரிந்தே செய்த பாவத்திற்கு நான் உன்னை மன்னிக்க மாட்டேன்.
ஆமா
கொஞ்ச நேரம்தான். தெரிந்தே செய்த பாவத்தினால நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் அம்மா என்று இறைவனாகப்பட்ட பகவான் சொன்ன போது அப்ப ஆதிபராசக்தி ஆண்டவனே பகவான், ஆண்டவனே பகவான், அறியாமல் செய்த ஆண்டவனை ஒருத்தவே, தெரியாமல் செய்த சிவனாரை ஒருத்தவே, பார்வதி நான் செய்த உத்தம் பார்வதி இங்க பகவானே.
ஆமா சொன்ன போது ஆமையா ஆனே வானே குற்றோ வேணு செய்த குற்றோ வேணு குற்றோ செய்த குற்றோ அனை பொறுக்க வேணும்.